மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை 1 அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். இப்ப மகர ராசியை பத்தி பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. மே 11 குரு பெயர்ச்சி 5ஆம் இடத்திலிருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு வருகிறது. குரு நிதானமாக செயல்பட வேண்டிய காலகட்டம், மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குரு யோக பலன்களை தருவார். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். தொழில் யாவையும் கற்றுக்கொள்வீர்கள். யாரையும் நம்பி இருக்காம முயற்சியால என்ன முடிகிறதோ அதை செய்து முன்னேற பாருங்கள். பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். ஏப்ரல் 26 ராகு கேது பெயர்ச்சி. ராகு 2ஆம் இடத்துக்கு வருகிறார். பணம் எவ்வளவு வந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகளும் வரும். வேலைகள்லாம் தடைபட்டு முடியும். வாக்குஸ்தானத்துல ராகு சிலரின் நட்பை இழக்க வேண்டி வரும். மனக்கசப்பு நீங்கும். கேது 8ஆம் இடத்துக்கு வருகிறார். பிரயாணங்கள் செய்யும் போது கவனமா இருங்க. அடி மனசுல பயம் இருக்கவும் செய்யும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. வீண் கவலைகள், தூக்கம் கெடும். வெளி வட்டாரத்துல பொறுமை அவசியம். உத்தியோகத்துல காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் சற்று தாமதமா தேடி வரும். சனி 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்துக்கு சென்று நற்பலன்களை வழங்குகிறார்.
தொழில்கள் மூலமா நல்ல வருமானம் கிடைக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். 5ஆம் வீட்டில் குரு மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் 6ஆம் இடமான ருணஸ்தானத்துக்கு செல்வதால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். 3ஆம் இடத்துல இருந்து மே மாதம் வரை ராகு நற்பலன்களை வழங்குகிறார். 2ஆம் இடத்திற்கு பின்னோக்கி வருகிறதுனால உடல் நல கவனம் தேவை. கேது 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு வருவதால மனக்குழப்பங்கள்லாம் காணப்படும். சுப செலவுகள் உண்டாகும். ஏழரை சனியோட பிடி தளர்கிறது. முக்கிய பிரச்சனை ஒன்று இம்மாதம் நல்லபடியாக தீர்ப்பு வரும். ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவும். மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிவகுத்து தருவார். உத்தியோகத்துறை ஜீவனகாரகனான சனி பகவானோட அதிகாரத்தில் தான் 5 வருஷ காலமாக ஏழரை சனியோட தாக்கத்தால் மன நிம்மதி இழந்து பல பிரச்சனைகளையும் வேலை பார்க்கும் இடத்துல அனுபவித்து வந்த உங்களுக்கு இப்போது பல நன்மைகளை அளித்து வெற்றியை கிடைக்கும். குரு மற்றும் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பில்லை. ராசிக்கு 3ல சனி ராகு, 5இல் குரு, மாத முற்பாதியில 3ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால தொட்ட காரியங்கள்லாம் துலங்கும். எடுக்கும் முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூமி மனை வாங்கும் முயற்சிகள்ல சாதகமான பலன்கள்லாம் கிடைக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். அதே சமயம் கடன்களும் சற்று குறையும். ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் அதிக தொகையை ஈடுபடுத்தி சுலபமா லாபம் காண முடியும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வுகளை பெற முடியும். அதே சமயம் தீராத கவலைகள்லாம் உங்கள் புத்தியை மாற்ற படாத பாடு படுத்துகிறது. நேராகவே உங்களோட வஞ்சிச்சு பொருள் பறிக்கிறதுக்கும் நாசக்காரர்கள் உறவு நெருங்குகிறது. நெஞ்சம் திடுக்கிடும்படியான சஞ்சலங்களை எல்லாம் அனுபவிக்க தெய்வம் உங்களை சோதனை செய்கிறது. கவலையே பெருசாகி கண்ணீரோட செய்வது மட்டுமல்லாம குடும்பத்தினருக்கு பகையாக நடக்கும்படியான காரியங்களும் ஏற்றிருக்கிறதுனால உங்கள் மனம் பலவிதமாக அலைமோதுகிறது. எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் எதிர்ப்பும் பொல்லாப்பும் பொறாமையும் பல நஷ்டங்களும் உங்கள் தலையை கவிழ்க்க செய்யும். திசாநாதன் மோசமான நிலையில இருக்கிறதுனால உற்றார் உறவினரும் விஷப்பாம்பை கண்டால் எவ்வளவு கோபம் ஏற்படுமோ அதுபோலவே உங்களை தூஷிப்பார்கள். இவைகளையெல்லாம் நினைத்து குடும்பத்தை விட்டு பரதேசமாக போய்விடலாமா என்று எண்ணினாலும் பந்தபாசமானது எங்கும் ஓட விடாம இழுத்து பிடிக்கிறது. இந்த கவலைகள்லாம் சுமார் 5 வருஷமா உங்களது ஆர்வத்தை கெடுத்து வருகின்றது. இந்த கொடுமையினால உங்களை படைச்ச ஆண்டவனை நோக்கி என் வாழ்க்கையானது எக்காலத்திலேயும் இந்த விதமாக தான் ஈனமான நிலையில் இருக்க வேண்டுமா அல்லது வேறு கதி மோட்சம் உண்டா என்று ஆண்டவனை நினைத்து வருகின்றீர்கள். கவலைப்பட வேண்டாம். உங்கள் கவலைகள் தெளியவும் இன்னும் ஒரு மாதம் அல்லது 2 மாதத்திற்குள் இது சரியாகும். அதே சமயம் நீங்கள் அம்பாளை வழிபடுவது மிக மிக நல்லது. திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கரா தேவியை மனமுருக பிரார்த்தனை செய்து வணங்கி வரும்போது உங்களோட கவலைகள்லாம் குறையும், நன்மைகள் உண்டாகும்.